மத்திய அரசு சார்பில் K Y C வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதோட டீட்டெயில் நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது வாகன ஓட்டிகள் அவங்க Fastag ஐடி யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஐடி வந்து அதிகமாக இந்த டோல்கேட்டில் யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த ஐடி வந்து நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு உங்களுடைய K Y C டீட்டெயிலை அப்டேட் பண்ணணும். முறைகேடுகளை தவிர்ப்பதற்காக ஃபாஸ்டேக்கில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டு லாகின் பண்ணி K Y C update பண்ணணும். ஒரு நபர் வந்து ஒரு ஐடி ஃபாஸ்டேக் தான் யூஸ் பண்ணணும். ஃபாஸ்டேக் கார்டு ஒரு நபருக்கு ஒரு கார்டு தான் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த ஃபாஸ்டேக் ஐடியில் போயிட்டு நீங்கள் K Y C update பண்ணாமல் விட்டுட்டா உங்களுடைய அந்த ஃபாஸ்டேக் ஐடி முடக்கப்படும், அதாவது லாக் ஆயிரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வர ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே உங்களுடைய K Y C நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும். நீங்கள் ஃபாஸ்டேக் வந்து எந்த பேங்க் மூலிமா வாங்கியிருந்தீங்களோ அந்த பேங்க்கில் அந்த பே அந்த பேங்க்கை வந்து லாகின் பண்ணிவிட்டு நெட் பேங்கிங் லாகின் இல்லைன்னா ஆப் இருந்தால் ஆப்பில் நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நெட் பேங்கிங் லாகின் பண்ணி அதில் ஃபாஸ்டேக் K Y C நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும் வர ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே. ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்டேட் பண்ணல அப்படின்னா அந்த ஃபாஸ்டேக் ஐடி முடக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு வாகன ஓட்டிகள் ஒரு நபர் வந்து ஒரு ஃபாஸ்டேக் ஐடி தான் யூஸ் பண்ணணும், பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த பேங்க்கில் வந்து ஃபாஸ்டேக் ஐடி வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க் லாகின் பண்ணி அப்டேட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஃபாஸ்டேக் ஐடி கணக்கு இருக்கும் தனியாக, நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணி உங்களுடைய K Y C நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. இது வரையிலும் நீங்கள் ஒரு முறை கூட நீங்கள் K Y C update பண்ணல அப்படின்னாலும் நீங்கள் உடனடியாக கேஒய்சியை அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபாஸ்டேக்கில் K Y C update பண்ணிக்கோங்க. வர ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே அப்டேட் பண்ணிக்கணும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.